வணக்கம், நான் உங்கள் இரா. ஈழத்தமிழ் மக்களுக்கு வரமாய் அமைந்த புலம்பெயர்வு அண்மை காலமாக அது ஒரு ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய வகையிலே பல்வேறு விடயங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் கனடாவை நோக்கி புலம்பெயர்ந்த ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான tamil மக்களுடைய நிலையை கேள்விக்குறியாக்குகின்ற வகையில் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக 2025ஆம் ஆண்டு இறுதிப் பகுதியிலே கிட்டத்தட்ட 4.9 மில்லியன் மக்கள் கனடாவிலிருந்து திருப்பி அனுப்பதற்கு கனடா அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. பல்வேறு நாடுகள் புகலிட கோரிக்கையாளர்களை, குறிப்பாக குடியேற்றவாசிகளை ஏற்றுக்கொண்டாலும் கனடா ஆரம்பம் முதலே குடியேற்றவாசிகளுக்கான ஒரு சொர்க்க பூமியாக திகழ்ந்து வருகின்றது. தங்களுடைய பரந்துபட்ட நிலப்பரப்பிலே திறன்களை அடிப்படையாக கொண்டு தங்களுடைய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியிலும் மேம்பாட்டிலும் ஒத்துழைக்கக்கூடிய, உடன் பயணிக்கக்கூடியவர்களை, தகுதியானவர்களை இனம் கண்டு அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள் அங்கே குடியேற்ற திட்டத்தினூடாக அவர்கள் குடியேற அனுமதித்து வருகின்றார்கள். இவ்வாறான அனுமதிகளை சாதகமாக பயன்படுத்துகின்ற ஒரு தரப்பினர் ஒரு பக்கம் இருக்கின்றார்கள் என்று சொன்னால், புலம்பெயர்வை நோக்கி ஈர்க்கப்படுகின்ற தரப்பினர் அதன்பால் சட்டவிரோதமான வழிமுறைகளிலும் அவ்வாறான பயணங்களை மேற்கொண்டு அவ்வாறான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது ஈழத்தமிழ் மக்களுக்கு புதிதான விடயம் அல்ல. இப்போது கனடாவை நோக்கி, கனடாவிலே அண்மை காலமாக இவ்வாறு லட்சக்கணக்கானவர்கள் நாட்டுக்குள் செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அதில் இலங்கையினுடைய வடக்கு கிழக்கில் இருக்கின்ற பெரும்பாலான இளைஞர்கள், யுவதிகள் குடும்பம் குடும்பமாக பலர் கனடாவுக்கு அந்த விசாவினூடாக சென்றிருக்கின்றார்கள். அது தொடர்பான பல்வேறு தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அந்த விசா ஒரு 6 மாத, ஒரு 10 வருட முதிர்வு கொண்ட அந்த விசா வழங்கப்பட்டாலும் 6 மாதத்துக்கு பின்னர் அவர்கள் இலங்கை திரும்பித்தான் மீண்டு கனடா செல்ல வேண்டும் என்கின்ற நிலைமையும், அவ்வாறான விசா ஒரு தடவை மட்டுமே கனடாவுக்கு செல்லக்கூடிய வகையிலும், இல்லை மல்டி விசா மல்டி என்ட்ரி என்ற வகையிலே 2 தடவை அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவைகள் கனடாவுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அனுமதியோடு அந்த விசா வழங்கப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. பலர் நீண்ட காலமாகவே புலம்பெயர்வை எதிர்நோக்கி இருப்பவர்கள் முகவர்களுக்கு பணத்தை கொடுத்து ஏமாந்து நிச்சயமற்ற தன்மையிலே புலம்பெயர்வை சிந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த வாய்ப்பு எல்லோருக்குமே ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமைந்தது.
புலம்பெயர்கின்ற எண்ணமே இல்லாத பலர் கூட இந்த வாய்ப்பை பயன்படுத்தி புலம்பெயர்ந்து இலங்கையை விட்டு, தாயகத்தை விட்டு கனடா, லண்டன் போன்ற நாடுகளிலே தஞ்சமடைந்திருக்கின்றார்கள். அவ்வாறு கனடாவை நோக்கி சென்றவர்கள் பெருமெண்ணிக்கையானவர்கள் கனடாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது கணிசமானவர்கள் கனடாவிலே வேலை வாய்ப்பற்ற ஒரு நிலைமை, அளவுக்கு அதிகமானவர்கள் அங்கே குவிந்ததன் காரணமாக வேலை நெருக்கடி, இவ்வாறான பல்வேறு காரணங்களினால் அங்கே தொடர்ந்து ஒரு வசிக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே சிலர் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சத்தமில்லாமல் எவ்வாறு சென்றார்களோ அதே போன்று சத்தமில்லாமலே தாயகம் திரும்பிக் கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான ஒரு நிலைமையில்தான் கனடா அரசாங்கத்தினுடைய அந்த புலம்பெயர் துறையின் அமைச்சராக இருக்கின்ற மார்க் மில்லர் என்பவர் இந்த வெளியிட்ட தகவல் உண்மையிலே பலருடைய தூக்கத்தை கெடுத்திருப்பதாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கனடாவிலே இருக்கின்ற எங்களுடைய உறவுகளாக இருக்கட்டும், தாயகத்திலே இருக்கின்ற அவர்களை அனுப்பிவிட்டு அவர்களுடைய எதிர்காலம் குறித்து அவர்களுடைய அடுத்த கட்டம் குறித்து சிந்தித்துக் கொண்டிருப்பவர்களை உறவுகளிடமும் மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை இந்த அறிவிப்பு ஏற்படுத்தி இருக்கின்றது. அதான் அடுத்த வருடம் 2025ஆம் ஆண்டு பிறக்கின்ற ஆண்டு கிட்டத்தட்ட 4.9 மில்லியன் பேர் இலங்கையிலிருந்து கனடாவிலிருந்து திருப்பி அனுப்பப்படக்கூடிய ஒரு நிலைமையில் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அங்கே ஒரு நாடாளுமன்றத்திலே ஒரு புலம்பெயர் கமிட்டி முன்பாக ஒரு விளக்கம் ஒன்று, ஒரு இந்த தற்காலிக இந்த புலம்பெயர்வாளர்கள் தொடர்பான ஒரு விவாதத்தின் போது அங்கே எதிர்க்கட்சி தரப்பு இருந்து குறிப்பாக கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான டொம் என்பவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த விடயம் தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது அதற்கு பதிலளிக்கின்ற போதுதான் இவ்வாறான விடயத்தை அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக 4.9 மில்லியன் பேர் தற்காலிக அனுமதிகள் அடுத்த வருடத்தோடு காலாவதியாகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே அவர்கள் தாங்களாகவே கனடாவை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அவ்வாறு அவர்கள் வெளியேறாவிட்டால் கூட கனடா அரசாங்கம் அவர்களை திருப்பி அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கும். அதாவது அந்த விசா முடிந்ததுக்கு பிற்பாடு அவர்கள் கனடாவிலே வசிப்பதென்பது ஒரு சட்டவிரோதமான செயல்பாடு. அதற்கு கனடா அரசாங்கம் ஒருபோதுமே அனுமதிக்காது என்கின்ற தகவலை மில்லர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். அந்த கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய டொம் அவர்கள் இவ்வாறு இந்த விடயத்தை சுட்டிக்காட்டி இவர்களுடைய தற்காலிக அனுமதிகள் 4.9 மில்லியன் பேருடைய தற்காலிக அனுமதிகள் காலாவதியாகின்ற நிலைமையிலே அவர்கள் தொடர்பாக கனடா அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று அவர்கள் கேள்வி எழுப்பிய போது, ஏனால் கனடாவை பொறுத்தவரையிலே அதிகளவான குடியேற்றவாசிகள் இல்லை வேறு நாட்டவர்கள் குடியேற்ற திட்டத்தினூடாக அங்கே உள்வாங்கப்படுகின்ற போது அங்கே ஏற்கனவே இருக்கின்ற அந்த மக்களிடையே ஒரு பாரிய ஒரு குழப்ப நிலைமைகள் ஏற்படுவது வழக்கம். ஆகவே இப்படியான ஒவ்வொரு நாடுகளிலுமே இவ்வாறான ஒரு நிலைமை இருக்கின்றது. ஒரு வீக்கமாக, ஒரு மிக மெதுவாக, ஒரு சுமூகமான முறையிலே அந்த புலம்பெயர்வு என்பது இல்லை குடியேற்றவாசிகள் ஒவ்வொரு நாடுகள் அனுமதிக்கப்படுவது என்பது வேறு. கனடாவை பொறுத்தவரையிலே கடந்த சில வருடங்களாகவே பல மடங்கு, பல லட்சக்கணக்கான, பல மில்லியன் கணக்கான மக்கள் அங்கே இவ்வாறு குடியேற்றவாசிகளாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது பல்வேறு வழிமுறைகளில் பலர் மாணவர்கள், உயர் கற்கை நெறிக்காக மாணவர்கள், அதாவது மாணவர் விசாவிலே அவர்கள் அங்கே சென்றிருக்கின்றார்கள். வேலை வாய்ப்புக்காக செல்பவர்களுடைய எண்ணிக்கை என்பது மிக மிக குறைவு. இவ்வாறு சுற்றுலா விசா உள்ளிட்ட விசேடமான அந்த விசா நடைமுறையினூடாக கனடா உள்ளிட்ட நாடுகளிலே கால் பதித்து அங்கிருந்து தங்களுடைய இருப்பை உறுதி செய்வதற்காக பல்வேறு வழிமுறைகளை அங்கே சட்டத்துக்கு உட்பட்டு பலர் அங்கே மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இவ்வாறு அண்மை காலமாக இந்த விசேட விசாவிலே சென்றவர்கள் அவ்வாறு அங்கே நிரந்தரமாக குடியுரிமை கோருவதிலே பல்வேறு சிக்கல்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அது தொடர்பான ஒரு முழுமையான விடயங்கள் அறியக்கூடியதாக இல்லை. ஆனால் கனடா அரசாங்கம் இதை மட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அது முடுக்கிவிட்டிருப்பதாகத்தான் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் இந்த தகவலை அந்த விவாதத்தில் எழுப்பப்பட்ட போது கனடாவிலே இருக்கின்ற அந்த புலம்பெயர்தல் துறை என்று சொல்லி ஒரு துறை இருக்கின்றது. அந்த துறையினுடைய அமைச்சரான மார்க் மில்லர் என்பவர் தான் இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். நிச்சயமாக அந்த 2025ஆம் ஆண்டு இறுதியிலே இந்த தற்காலிக அனுமதிகள் காலாவதியாகுகின்ற சந்தர்ப்பத்திலே அதற்கு பின்னர் அவர்கள் எவருமே கனடாவிலே இருப்பதற்கு அனுமதிக்கப்பட போவதில்லை என்ற தகவலை அவர் உறுதியாக கனடா அரசாங்கத்தினுடைய தகவலாக அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த விடயத்திலே ஒரு பெரும்பாலானவர்கள் ஈழத்தமிழ் மக்கள் இதன் மூலமாக ஒரு பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. உண்மையிலே கனடாவிலே இவ்வாறு அண்மை காலமாக சென்றிருக்கின்ற ஈழத்தமிழ் மக்கள் தாங்கள் எவ்வாறான விசாவிலே அங்கே சென்றிருக்கின்றார்கள் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஆகவே இந்த கனடா அரசாங்கத்தினுடைய இந்த அறிவிப்பின் பிரகாரம் ஒரு தற்காலிக விசா அனுமதி அடிப்படையிலே கனடாவிலே தங்கியிருப்பவர்கள் அவர்களுடைய விசா காலம் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு கனடாவிலே இருப்பதென்பது பல்வேறு சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை இப்போது இந்த அறிவிப்பினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் உள்ளக ரீதியாக கனடாவுக்கு ஒரு ஆட்சியிலே ஒரு அரசியல் நெருக்கடியாக இந்த விவகாரம் மாறக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே அவ்வாறான ஒரு அரசியல் நெருக்கடிகள் வருகின்ற போது அவர்கள் வலுக்கட்டாயமாக அங்கு இருப்பவர்களை நாடு கடத்துவதற்கான, அதாவது அந்த உரிய காலத்திலே நாடு திரும்பினால் ஒரு உரிய கௌரவத்தோடு நாடு திரும்பக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். இல்லை அந்த காலாவதியான ஒரு காலத்தில் கட்டத்திலே அங்கே கனடாவிலே தங்கி இருக்கின்ற ஒரு நிலைமை உருவாகுமானால் ஒரு சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக கருதப்பட்டு அவர்கள் வலுக்கட்டாயமாக நாட்டை விட்டு நாடு கடத்தப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். என்றால் இந்த விடயம் அங்கே ஒரு உன்னிப்பாக அவதானிக்கப்படுகின்ற விடயமாக மாறியிருக்கின்றது. கனடா அரசியலிலே இவ்வாறு ஒரு லட்சக்கணக்கான மக்கள் இவ்வாறு அங்கே அனுமதிக்கப்பட்டதனூடாக கனடா அரசியல் வட்டாரங்களிலே மிக முக்கிய பேசுபொருளாகவும் அவதானிப்புக்குரிய விடயமாகவும் மாறியிருக்கிறது. ஆகவே கனடா அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கை அதை எதிர்த்தரப்புகள் நிச்சயமாக உன்னிப்பாக அவதானித்து ஒரு அரசியல் நெருக்கடி ஏற்படுத்தக்கூடும். ஆகவே இது எவ்வாறு அமையப் போகின்றது? ஆகவே கனடாவில் இருக்கின்ற உறவுகள் அந்த அவர்களுடைய அந்த விசா முடிவடைவதற்கு முன்னர், காலாவதி அடைவதற்கு முன்னர் அங்கே இருக்கின்ற சட்ட ஏற்பாடுகளின்படி மேற்கொண்டு ஒர்க் பெர்மிட் அடிப்படையிலோ இல்லை ஏதோ ஒரு வழிமுறையிலோ மேற்கொண்டு அங்கே பாதுகாப்பாக கனடாவிலே தங்கியிருக்க விரும்புபவர்கள் அதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்பது இவ்வாறான அனர்த்தங்களிலிருந்து, இவ்வாறான வேண்டத்தகாத விரும்பத்தகாத நடவடிக்கைகளிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்கு உதவும். என்றால் ஒவ்வொருவரும் கனடாவுக்கான பயணம் நிச்சயமாக அது ஒரு பல்வேறு சவால்கள் மிக்கதாக இருந்தது. பெரும் பொருளாதார இழப்புகளையும் பொருளாதார பின்னடைவுகளுக்கு மத்தியில் தான் அவர்கள் அவ்வாறான பயணத்தை மேற்கொண்டிருப்பார்கள். ஆகவே அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே திருப்பி அனுப்பப்படுவார்களாக இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு பொருளாதார பாதிப்புகளை அந்த குடும்பங்கள் சந்திக்க வேண்டி வரும். ஆகவே அவர்கள் முன்னெச்சரிக்கையாக ஒன்றில் அவ்வாறு அந்த குறிக்கப்பட்ட காலத்துக்கு முன்னர், இதற்கு முன்னர் நாடு திரும்பியவர்களை போன்று நாடு திரும்பி மீண்டும் ஒரு ஏதுவான சூழ்நிலையிலே அங்கே செல்வதற்கு முயற்சிகளை எடுக்கலாம். இல்லை அங்கே இருப்பதாக முடிவெடுப்பவர்கள் அதற்குரிய ஒரு சட்ட ஆலோசனைகளின் பிரகாரம் அதை மேற்கொள்வது ஒரு பொருத்தமாக இருக்கும். இழப்புகளையும் அனாவசியமாக இங்கே இருக்கின்றவர்களுடைய ஒரு எதிர்கால நிச்சயமற்ற தன்மையையும் அது உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதை நாங்கள் இந்த இடத்துல கூறிக்கொள்ள முடியும். அதே நேரத்தில் உண்மையிலே புலம்பெயர்வு என்பது யுத்தம் நடந்த காலப்பகுதிகளில் இலங்கையிலே தமிழர்கள் எந்த பகுதியில் என்றாலும் தமிழர்களுடைய உயிர் பாதுகாப்பு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஆகவே அன்றைய காலங்களிலே புலம்பெயர்வு என்பது எங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக நாங்கள் மேற்கொண்ட ஒரு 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 மாற்று நடவடிக்கையாகத்தான் அது அமைந்திருந்தது. ஆகவே அந்த புலம்பெயர்வு என்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரமாகவும் எங்களுடைய தமிழர் விடுதலை போராட்டத்தினுடைய மிகப்பெரிய ஒரு தாங்கு சக்தியாகவும் தாங்கு தூணாகவும் எங்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்கள் அதே செழிப்போடு அடுத்த தலைமுறையினருக்கு கடத்துவதற்கான ஒரு வழிமுறைகளும் அந்த காலப்பகுதியிலே புலம்பெயர் தேசங்களிலே மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதிலே எங்களுடைய மேதகு அவர்களுடைய தீர்க்க தரிசனமான நடவடிக்கைகளும் மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இன்று வரை இருந்து வருகின்றது என்பது மறக்க முடியாத உண்மை. ஆனால் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதற்கு பின்னரான காலப்பகுதிகளிலே அதற்கு அண்மித்ததான சமகால பகுதிகளிலே புலம்பெயர்வு என்பது அந்த யுத்த வலயத்திலிருந்து தப்பி வெளியேறியவர்கள் இலங்கையிலிருந்து அந்த அச்சுறுத்தல்களிலிருந்து தங்களை முழுமையாக விடுவித்துக் கொள்கின்ற நோக்கத்தோடு இலங்கையை விட்டு புலம்பெயர்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டார்கள். என்றால் ஏதோ ஒரு வழிமுறையிலே அந்த போர் வலயத்திலிருந்து வெளியேறியவர்கள் இலங்கையிலே எந்த நேரமுமே ஆபத்துக்களை எதிர்நோக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இலங்கையை விட்டு புலம்பெயர்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டார்கள். அந்த புலம்பெயர்வும் ஒரு வகையிலே tamil மக்களுடைய ஒரு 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 அவசியமாக கருதப்பட்டது. ஆனால் அந்த காலத்திலே அரசியல் தஞ்ச கோரிக்கையாளர்களாகத்தான் ஈழத்தமிழ் மக்களுடைய நிலைமை இருந்தது. இன்று பொருளாதார தஞ்ச கோரிக்கையாளர்களாகத்தான் புலம்பெயர் தமிழர்கள், ஈழத்தமிழ் மக்களுடைய புலம்பெயர்வு என்பது இருக்கின்றது. அதனுடைய அடிப்படை நோக்கம் என்பது பொருளாதார நோக்கம். முன்னர் எங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருந்தது. அந்த உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக இன்னொரு நாட்டிலே அரசியல் தஞ்சம் கோருகின்ற அடிப்படையில் எங்களுடைய புலம்பெயர்வு என்பது இருந்தது. ஆகவே அங்கே அந்த நாடுகள் ஒரு மனிதாபிமான அடிப்படையிலே அந்த அரசியல் தஞ்ச கோரிக்கைகளை பரிசீலித்து அதை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற பட்சத்திலே இன்று கௌரவமாக அந்த நாட்டிலே சகல அந்த மக்களுக்கு இருக்கின்ற சகல உரித்துக்களோடும் எங்களுடைய மக்கள் மிக கௌரவமாக வாழ்கின்றார்கள். அதே நேரத்தில் உழைத்து அந்த மக்களை விட ஒரு உழைப்பின் மூலமாக அங்கே தங்களுடைய இருப்பையும் தங்களுடைய ஈழத்தமிழ் இனத்துடைய கௌரவத்தையும் அங்கே நிலைநாட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சமகாலத்திலே ஒரு பொருளாதார இலங்கையிலே ஒரு நிச்சயமற்ற தன்மை, ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு எங்களுடைய அரசியல் என்பது எங்களுடைய tamil மக்களுக்கு எந்த விதத்திலுமே ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இலங்கையில் ஏற்பட்ட வரலாறு காணாத பொருளாதார நெருக்கடி, தொடர்ந்தும் ஆட்சிகள் மாறினாலும் tamil மக்கள் வஞ்சிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை. ஆகவே இலங்கையிலே தமிழர்களுடைய இருப்பு என்பது ஒரு நிச்சயமற்ற ஒரு தன்மையை நோக்கி, எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாகின்ற நிலைமையை நோக்கி இருக்கின்ற காரணத்தினால் புலம்பெயர்வு ஒன்றுதான் அதற்கு பதிலீடாக அமையும் என்ற ஒரு அடிப்படையிலே பலர் பொருளாதார நோக்கத்தோடு புலம்பெயர்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அதை இந்த கனடா அண்மித்த இந்த கனடாவினுடைய அந்த சிறப்பு சலுகை அதை மேலும் ஊக்கப்படுத்தியது. இது உண்மையிலே ஒரு வகையிலே பார்க்கின்ற போது எங்களுக்கு ஒரு சாதகமாக ஒரு நல்ல விடயம் போன்று தெரியும். ஆனால் நாங்கள் மறைமுகமாக பார்க்கின்ற போது இன்று ஏற்கனவே எங்களுடைய மண்ணிலே எங்களுடைய இருப்பு என்பது கேள்விக்குறியாக கொண்டு எங்களுடைய மக்கள் பிரதிநிதித்துவம் குறைந்து வருகின்றது. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய இருப்பு பல வழிமுறைகளிலே எங்களுடைய கண் முன்னாலே பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எங்களுடைய கல்வி சமூகம் மிகப்பெரிய ஒரு பின்னடைவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே ஒரு மாணவர்கள் கூட உண்மையிலே ஒரு ஒரு உயர்தரம் இல்லை சாதாரண தரம் உயர்தரம் பல்கலைக்கழகம் என்று ஒரு ஒரு முக்கியமான தருணங்கள் இருப்பவர்கள் கூட இந்த வாய்ப்புகள் கிடைத்தவுடன் தங்களுடைய அந்த கல்வி நடவடிக்கை அந்த கனவுகளை கூட பாதியில் இடைநிறுத்தி விட்டு புலம்பெயர்ந்த சம்பவங்கள் கூட இங்கே நடைபெற்றிருக்கின்றது. இதன் காரணமாக அந்த கல்வித்துறையிலே மிகப்பெரிய ஒரு ஒரு சரிவு ஏற்பட்டிருப்பதையும் கல்வியலாளர்கள் சுட்டிக்காட்டி வருகின்றார்கள். மிக ஒரு திறமையாக ஆர்வத்தோடு படிக்கக்கூடியவர்கள் கூட இந்த சந்தர்ப்பத்திலே புலம்பெயர்ந்ததன் காரணமாக இங்கே அவ்வாறான ஒரு ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருப்பதாகவும் கல்வி நடவடிக்கையிலே ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டி வருகின்றார்கள். ஆகவே இப்போது தமிழர் தாயகத்திலே இளைஞர்களுடைய எண்ணிக்கை என்பது மிக அரிதாகி கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது இந்த புலம்பெயர்வு காரணமாக.
ஆகவே இது வரமா சாவமா என்பதை நிச்சயமாக நாங்கள் எதிர்வரும் காலத்திலே எங்களுடைய தமிழர் தாயகத்துடைய இருப்பு மிக ஆபத்தான கட்டத்தில் இருக்கின்ற போது நிச்சயமாக இந்த புலம்பெயர்வும் இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் இப்போது நடைபெறுகின்ற இந்த புலம்பெயர்வும் நிச்சயமாக அதில் ஒரு பிரதிபலிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்றால் அது மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆகவே நிச்சயமாக இந்த புலம்பெயர்வு என்பது நிச்சயமாக ஒரு ஒரு tamil மக்களை பொறுத்தவரையில் பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றம் அவசியமான ஒன்று. ஆனால் இதை தடுத்து நிறுத்தி எங்களுடைய இருப்பையும் எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு அரசியெல்லாம் tamil மக்களுடைய ஒரு பாதுகாப்பரனாக இருக்கின்றது. அந்த பாதுகாப்பரன் எங்களுக்கற்றதாக ஆகிவிட்டது. இப்போதைய சூழ்நிலையிலே மீண்டும் ஒரு ஒற்றுமைக்கான குரல் வலுவாக எழுந்து வருகின்றது. அதை அடியொற்றி tamil மக்களுக்கான ஒரு அரசியல் பாதுகாப்பு உடனடியாக ஏற்படுத்தப்பட வேண்டும். இல்லை என்றால் tamil மக்களுடைய நிலைமை மிக பரிதாபத்துக்குரிய ஒரு நிலைமையாக ஈழத்திலே மாறும் என்பதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் வேதனையோடு பதிவு செய்து கொண்டு இன்றைய இந்த பதிவை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருவோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நிச்சயமாக உறவுகளே, சப்ஸ்கிரைப் செய்யாத உறவுகள் இந்த எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் நிகழ்வுகளுக்கு உங்களுடைய ஆதரவை வழங்குங்கள். நன்றி, வணக்கம்.